ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு குருராஜர் ஆசியுடன் இன்றைய நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். அதாவது பிறப்பு முதல் பிருந்தாவனம் வரை ராகவேந்திர சுவாமியுடைய வாழ்க்கை வரலாற்றை முழுவதுமாக, அதாவது சினிமாவில் பார்த்தோன்னா சின்ன சின்ன கதைகள் மாதிரி காண்பித்திருப்பார்கள், கற்பனைகளை கலந்து தந்திருப்பார்கள். ஒரு சினிமாவுக்குரிய பாணியில் தான் அது இருந்திருக்கும். நாம் பார்க்கும் பொழுது ஒரு மூலக்கதையை வந்து ஓகே என்று சொல்லலாம். ஏன்னா பிறப்பு முதல் புவனகிரியில் பிறக்கதும் பிருந்தாவனம் அடைவதும் இந்த மாதிரி சில இடங்களிலே ஒரு அற்புதங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இங்கே காண்பித்திருந்தால் கூட ராகவேந்திரருடைய வாழ்க்கை வரலாற்றை உற்று நோக்கினால் எக்கச்சக்கமான விஷயங்கள் நமக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் கூட அதில் இருக்கிறது. அதனால் வந்து இது வந்து எல்லோருக்கும் தெரியணும். ராகவேந்திர பக்தர் அவர்களும் இருக்கும். சில சில காட்சிகள் தான் நமக்கு எல்லாம் ஞாபகம் வரும். ராகவேந்திரன்னா என்ன அப்படின்னு கேட்டோன்னா ஒன்று ரெண்டு சம்பவங்களை தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருப்பதெல்லாம் ராகவேந்திரருடைய வாழ்க்கை மகிமை சரித்திரங்களெல்லாம் படிக்கும்போது நன்றாக புரிகிறது. அதுவும் திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் வந்து ஆராய்ச்சி பூர்வமாக அனுபவபூர்வமாக, ஏன் ராகவேந்திரர் உடனே இருந்து எழுதப்பட்ட ராகவேந்திர விஜயம் நூலிலிருந்து மேற்கோள் காட்டி எத்தனையோ விஷயங்களை நாம் பல பாகங்களாக தந்துள்ளார். அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திர மகிமை நூலையெல்லாம் தழுவிதான் இப்பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியாக ராகவேந்திரர் வாழ்க்கை வரலாறாக உங்களுக்கு தருகிறோம். அதுவும் பிறப்பு முதல் பிருந்தாவனம் வரை. அதாவது ராகவேந்திர சுவாமியோட வாழ்க்கையை உங்களிடம் ஒருவர் கேட்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சொல்ல தெரிய வேண்டும். மகானை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பாக்கியம் எல்லோருக்கும் அமைவதில்லை. அந்த வகையிலே இந்த பதிவுகளை நான்கு பேருக்கு நாம் எடுத்து சொல்லும் பொழுது நாமும் ஒரு கருவியாக இருந்து இந்த ராகவேந்திர சுவாமியோட வாழ்க்கை வரலாற்றை அனைவருக்கும் சேர்க்கும் வகையிலே நாம் ஒரு புண்ணியவானாக மாறுவதில் எந்த அளவும் சந்தேகம் இல்லை. ஆகவே ராகவேந்திர சுவாமியை வாழ்க்கை வரலாற்றை கேட்பது மட்டுமல்லாமல் அனைவருக்கும் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நூலை தழுவி பேசுவதற்கு அனுமதி தந்த திரு அம்மன் சத்யநாதன் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது தொடங்குகிறேன். அதாவது விஜயநகர சாம்ராஜ்ய அரசு அந்த காலத்தில் வந்து அவர் கிருஷ்ணதேவராயர் வந்து ரொம்ப சிறப்பாக ஆண்டுட்டு வந்திருந்தார். எல்லோருக்கும் தெரியும், வரலாற்று கதைகள் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட கிருஷ்ணதேவராயர் கூட ராகவேந்திரருடைய முன்ஜென்மத்திலலாம் தொடர்பு இருக்கிறார். அதெல்லாம் பின்னாளில் பார்ப்போம். அப்படிப்பட்ட அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தில் கிருஷ்ணதேவராயருடைய அவைப்புலவர்கள், அதாவது வித்வான்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த வித்வான் வரிசையில் இருந்தவர் தான் கிருஷ்ணப்பட்டர். கிருஷ்ணப்பட்டர் வந்து வீணை வித்வான். அதாவது நிறைய கலைகளில் அவர் சிறந்து விளங்கினால் கூட வீணை என்றால் அவருக்கு உயிர். அவர் வீணை மீட்டினால் சாட்சாத் சரஸ்வதி தேவியை மீட்டுவது போல அவ்வளவு அருமையாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணபட்டருடைய வாழ்க்கையிலே அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அவர் பெயர் தான் கனகாசலப்பட்டர். கனகாசலப்பட்டருக்கு ஒரு தக்க வயது வந்த பிறகு உபநயனம் செய்கிறார். அவரும் வீணையிலே வந்து சிறந்து விளங்குகிறார்.
தந்தை எப்படியோ அதே போல் வந்து இவரும் வீணை வித்வான் ஆகிறார். இப்படி காலங்கள் போய்கொண்டிருந்த போது கனகாசலப்பட்டருக்கு ஒரு தக்க வயது வந்த பிறகு அவருக்கும் ஒரு திருமணம் நடந்தது. கிருஷ்ணப்பட்டருக்கு வந்து வயது மூப்பு காரணமாக அவர் உயிர் பேர் பிரிய நேரிடுகிறது. அதாவது பரமபதம் அடைந்து விடுகிறார். அதன் பிறகு அந்த அரச சபையிலே கனகாசலப்பட்டர் அந்த பொறுப்பை ஏற்கிறார். அதாவது அந்த வித்வான்கள் சபை என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து அந்த அவைப்புலவராக இருந்து எல்லாம் காலத்தை தள்ளி கொண்டிருக்கிறார். அப்படி போய்கொண்டிருந்த சமயத்தில் என்னன்னா அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அவர் பெயர் தான் திம்மண்ணப்பட்டர். திம்மண்ணப்பட்டரும் தாத்தா கிருஷ்ணப்பட்டரை போலவே வீணை வித்வானாக விளங்கியவர். அப்படி போய்கொண்டிருந்த சமயத்தில் என்னன்னா கனகாசலப்பட்டரும் அவர் உயிர் பிரிகிறது. அதன் பிறகு திம்மண்ணப்பட்டர் வந்து அந்த அரச சபையிலே பொறுப்பேற்கிறார். அந்த வம்சாவளி அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது கொஞ்ச நாள் போன பிறகு திம்மண்ணப்பட்டகர் கோபிகாம்பாள் என்ற பெண்ணை வந்து திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணம் முடித்த பிறகு கொஞ்ச காலம் அப்படி அரசபையிலே காலம் கழித்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா அங்கே வந்து ஒரு திடீரென்று எல்லோரும் அந்த புலவர்கள் எல்லாம் அரச சபையை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து கலைஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மரியாதை கொடுக்கிறது, அதற்கு பொருள் கொடுக்கிறது எல்லாமே இருந்து வந்தது. ஆனால் திடீரென எல்லாமே நின்று போய்விட்டது. இப்படி நின்று போன சமயத்தில் எல்லோரும் அரச சபையிலிருந்து வெளியே வந்த பிறகு அவர்களுக்கு வாழ்வதற்கு ரொம்ப கஷ்டமாக போனது. முன்னோர்களெல்லாம் சேர்த்து வைத்த செல்வங்களை வைத்து அப்படியே வாழ்ந்து வருகிறார். வாழ்ந்து வரும் பொழுது அதை விட கொடுமையான ஒரு சம்பவம் அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தில் அரங்கேறியது. என்னன்னா, அதாவது பழைய காலத்தில் பார்த்தோன்னா, அதாவது யுகங்கள் சொல்லுவாங்க இல்லையா, முன்னாடி உள்ள யுகங்கள்லாம் பார்த்தோன்னா அரக்கர்களுடைய சாம்ராஜ்யம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, கொடுமைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் அவதாரம் வந்து எல்லாரையும் காப்பாற்றுவார் இறைவன். அதே போல் இந்த கலியுகத்தில் பார்த்தோன்னா இந்த கொள்ளைக்காரர்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தில் உள்ள பெண்களையெல்லாம் மானபங்கப்படுத்தி கொள்ளையடிக்க ஆரம்பித்தார்கள். இப்படி வந்து அந்த நகரத்தில் வந்து ரொம்ப திருட்டு, கொள்ளை, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பின்மை என்று எல்லா விஷயங்களும் அரங்கேறும் பொழுது எல்லோரும் ஊரை விட்டு போய்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது திம்மண்ணப்பட்டரும் யோசித்தார், இனிமேல் நாம் இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேராக எங்கே வந்தார் தெரியுமா? கும்பகோணத்திற்கு வந்தார். கும்பகோணத்தில் வந்து அப்பொழுது அந்த மடத்தை கவனித்து வந்தவர், அதாவது ஸ்ரீமடத்தை கவனித்து வந்தவர் ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தர் சுவாமி. இந்த விஜயேந்திர தீர்த்தர் சுவாமியை பற்றி நிறைய சொல்லலாம், அது பின்னாளில் கூட பார்த்துக்கலாம். அந்த விஜயேந்திர தீர்த்தர் சுவாமி ஏற்கனவே திம்மண்ணப்பட்டருடைய புலமையெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் அவர் மடத்திலே வைத்துக்கொண்டு அவருக்கும் ஒரு வாழ்வாதாரம் கொடுத்து அந்த மடத்திலே எல்லா பொறுப்புகளையும், அதாவது உபதேசங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பொறுப்புகளெல்லாம் அவருக்கு கொடுத்தாங்க. இருந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, கோபிகாம்பாளுக்கு திம்மண்ணப்பட்டருக்கும் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதது அவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தது. உடனே வெங்கடாச்சலபதிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறார். திருப்பதியில் போய் எனக்கு ஒரு குழந்தை வேணும்னாரு. அது எப்பேற்பட்ட குடும்பம் இல்லையா, வெங்கடாச்சலபதி சும்மா இருப்பாரா? உடனே எல்லாமே சேங்ஷன் தான். தக்க ஒரு நாள் வந்த பிறகு சொல்லி வைத்தது போல் கோபிகாம்பாள் ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுக்கிறாள். வெங்கடாஜலபதி அருளால் பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு வந்து வெங்கடம்பாள் அப்படின்னு ஒரு பேரை விட்டாங்க. இப்படி வளர்த்து வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் கொஞ்ச காலத்தில் வந்து இன்னொரு ஆண்மகன் பிறக்கிறார். அவருக்கு வந்து குருராஜன் என்ற பெயரை விட்டு வளர்த்து வருகிறார் திம்மண்ணப்பட்டர். இப்படி கொஞ்ச காலம் போன பிறகு அவருக்கு குடும்ப பொறுப்புகள் எல்லாம் செய்யணும் இல்லையா? அதனால இனி கும்பகோணத்தில் மடத்தில் இருந்து பண்ணாண்டாம், இனி நம்ம கொஞ்சம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்த இடம் புவனகிரி. புவனகிரியில் வந்து இறங்குறார். அங்கே வந்து அவருடைய இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி போய்கொண்டிருந்த சமயத்தில் அந்த காலத்தில் வந்து பால்ய விவாகம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த பால்ய விவாகம்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது திம்மண்ணப்பட்டருடைய மூத்த மகள் வெங்கடாம்பாள் இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து சின்ன வயசுலேயே திருமணத்தை நடத்தி வைத்துருவார். அவருடைய கணவர் பேர் வந்து லட்சுமி நரசிம்மாச்சார். அவங்க வந்து மதுரையை சேர்ந்தவங்க. அப்படி இந்த பெண்ணை திருமணம் நடத்தி வைத்த பிறகு அந்த அவருடைய பெண் வந்து மதுரைக்கு போயிடுறாங்க. அவர் தக்க வயது வந்த பிறகு குருராஜனுக்கு வித்யாபீடம்லாம் அனுப்பணும், அதாவது அவருக்கு கல்வியெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அதனால குருராஜனையும் ஒரு வித்யாபீடத்திற்கு அனுப்பி வைத்து விட்டார். இரண்டு பேரையும் இரண்டு பக்கம் அனுப்பி வைத்த பிறகு திம்மண்ணப்பட்டரும் கோபிகாம்பாளும் தனிமையில் வாடுகிறார்கள். தனிமை மட்டும் அவங்களை வாட வைக்கவில்லை, வறுமை அதவிதை வாட்டியது. ஏனென்றால் ஏற்கனவே அங்கே வந்து அரச சபையிலிருந்து வந்த போது அவருடைய பொன்னும் பொருள்கள்லாம் தீர்ந்து போய்விட்டது. அது அவர்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்தது. அரச சபையில் இவருக்கு கிடைத்த பொருட்கள் எல்லாமே கரைந்து விட்டன. அதன் பிறகு எங்கே போவார்? கும்பகோணத்தில் கொஞ்ச நாள் இருந்தார். அங்கே தந்த பொருட்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போடி போனது. இப்போ புவனகிரியில் வந்து கொஞ்சம் வேத பாடங்கள் எல்லாம் நடத்தி கொண்டு அப்படித்தான் ஜீவானம்சத்தை நடத்தி கொண்டிருந்தார் திம்மண்ணப்பட்டர். இப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா அவருக்கு வறுமை வாட்டத் தொடங்கிறது. வறுமை வாட்டத் தொடங்குற பிறகு தனிமையும் அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னதான் வந்து கணவனும் மனைவி இருந்தால் கூட ரெண்டு குழந்தைகள் கூட இருக்கும் பொழுது இருந்த சந்தோஷம் இப்பொழுது இல்லை. ஏனென்றால் ரெண்டு குழந்தைகளும் தனியாக போய்விட்டது. ஒன்று திருமணமாகிவிட்டது, இன்னொருவர் வந்து குருகுலத்திற்கு போய்விட்டார். இப்படி இருக்கும் பொழுது அவருடைய ஆசை வருகிறது, ஆகா இன்னும் ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தையுடன் நம் நேரத்தை செலவழித்திருக்கலாமே என்று நினைத்து பாருங்கள். வறுமை, தனிமை, இப்பொழுது அவங்களுக்கு ஒரு இனிமை வேண்டும், அதாவது குழந்தை வேண்டும் என்று அவர் மனம் துடிக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் யார் நினைக்கிறீங்க? திம்மண்ணப்பட்டரா இப்படி ஆசைப்படுறாரு? அவரை ஆசைப்பட வைத்ததே பெருமாளாக தான் இருக்கும், வேற யாரும் கூடாது. ஹரியினுடைய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று. உடனே ஒரு திம்மண்ணப்பட்டர் யோசிக்கிறார், நமக்கு ஒரு குழந்தை வேணும்னா எங்கே போகணும்? ஹரிட்ட தானே போகணும். மறுபடியும் திருப்பதிக்கு பிரயாணம் செய்கிறார். திருப்பதிக்கு பிரயாணம் செய்த பிறகு அங்கே போய் சாமிகிட்ட வேண்டார், சுவாமி தனிமையில் இருக்கிறோம், ரெண்டு குழந்தைகள் தந்தாய், எல்லாமே நல்லபடியாக அங்கே நடந்து கொண்டிருக்கிறது, இப்பொழுது தனிமையில் இருக்கிறோம், எங்களுக்கு இன்னொரு குழந்தை பெற்றால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி தன்னுடைய அபிலாஷைகள் எல்லாம் சுவாமியிடம் ஒப்படைக்கிறார். அதன் பிறகு வேண்டுதலை எல்லாம் பெருமாளிடம் சமர்ப்பித்து விட்டு ஊருக்கு வருகிறார். பெருமாளுக்கு தெரியும் எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டும், ஏனென்றால் இதனுடைய விளையாட்டுகளுடைய ஆரம்பமே அவர் தானே. உடனே ஒரு தக்க நேரம் வந்த பிறகு கோபிகாம்பாள் ஒரு அழகிய ஆண்மகனை பெற்றெடுக்கிறார். அந்த குழந்தையை பெற்ற உடனே அவ்வளவு ஒரு தேஜஸ், அப்படிப்பட்ட ஒரு குழந்தை, இப்படி ஒரு சாட்சாட் இப்படி ஒரு குழந்தையே பார்த்திருக்க முடியாத அளவுக்கு அழகு, அருள் எல்லாமே அந்த குழந்தையிடம் அப்படி அமைந்திருந்தது. பார்த்தவர்களெல்லாம் பரவசமூட்டும் அப்படி ஒரு அழகான ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு வேங்கடநாதன் என்று பெயரிட்டார்கள். இந்த வேங்கடநாதன் யார்?
எதற்காக புவனகிரியில் அவதரித்தார்? எதற்காக பெருமாள் இவர்களுக்கு ஒரு வறுமையை கொடுத்து தனிமையிலே வைத்து இப்படி ஒரு இனிமையான ஒரு சம்பவமாக இந்த குழந்தையை கொடுத்தார் என்பதெல்லாம் பார்ப்பதற்கு முன்பு ஒரு ஃப்ளாஷ்பேக் போய் பார்க்க வேண்டும். அது என்ன ஃப்ளாஷ்பேக் என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இப்படி இந்த ராகவேந்திர சுவாமியோட வாழ்க்கை வரலாறு நூலிலேயும் இருக்கிறது. அந்த நூலையெல்லாம் வாங்கி படியுங்கள். அதை படித்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இந்த பதிவுகளையும் மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். எல்லோருக்கும் ராகவேந்திர சுவாமியுடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் தெரிய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.